எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு மார்க்கெட் இன்றைக்கி ஃப்ளாட் ஓப்பனிங் மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஓப்பன் ஆனதுலேருந்து மார்க்கெட்டு டவுன் ஆயிடுச்சு. வழக்கம் போல் தான், இது ஒன்றும் புதுசு கிடையாது. நான் அட்லீஸ்ட் இன்றைக்கினா அது மார்க்கெட்டு அப் சைடில் வரும் அப்படின்னு நினச்சேன். பட் மார்க்கெட் இன்றைக்கி நல்ல ஒரு டவுன் சைடு. ரொம்ப நாள் கழித்து மார்க்கெட்டு 22,800 கீழே க்ளோஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி நல்ல ஒரு கீழேயே போயிடுச்சு. ரொம்ப நாளாக 700க்கு கிட்ட கிட்ட போயிட்டு வந்துருந்தது. பட் இன்றைக்கி 800 கீழேயே க்ளோஸ் ஆயிடுச்சு. 720 வரையும் போச்சு. பட் 700க்கு கீழே போச்சுன்னா இன்னமும் டவுன் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகும் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். பேங்க் நிஃப்டியும் அதே மாதிரி தான், எதுக்கு மேலே போகுது எதுக்கு கீழே வருதுன்னெலாம் தெரியல. பட் இன்றைக்கி பேங்க் நிஃப்டி ஸ்டார்டிங்லேருந்து நிஃப்டி மாதிரி அதே பேட்டர்ன் தான். அது ரெண்டும் down. But almost 80% of the time கன்சாலிடேஷனில் தான் இருந்துச்சு. இந்தியா விக்ஸு இன்றைக்கும் எதுவும் பெரிய ஏற்றம்லாம் கிடையாது. மார்க்கெட்டு கீழே விழுந்தாலும் சரி இந்தியா விக்ஸு இறங்கியே தான் இருந்துச்சு. ஓவராலாக மார்க்கெட்டில் பேங்கிங் ஸ்டாக்ஸ் கொஞ்சம் வீக்காக இருந்துச்சு. இன்றைக்கி ஐடி கொஞ்சம் தாக்கு பிடிச்சதுன்னு தான் சொல்லணும். நேற்று ஐடி டவுனாக இருந்துச்சு. மார்க்கெட் பாட்டுன்னு பொறுமையாக மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இண்டெக்ஸ் மேனேஜ்மெண்ட்டில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு, ஒன்றும் பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை. நெக்ஸ்ட்டு இனியோட ஸ்டேடலு. ஸோ ஸ்டேடல் ப்ரைஸில் ஒரு நல்ல டிகே, சாரி இது கிடையாது, ஸ்டேடல் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டிகே தான். ஓவராலாக 319க்கு ஓப்பன் ஆயிருந்தது ஆல்மோஸ்ட் 286க்கு க்ளோஸ் ஆயிருச்சு. நெக்ஸ்ட்டு சென்செக்ஸ்லேயும் ஆக்சுவலி ஒரு நல்ல டிகேன்னு தான் சொல்லணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா 884க்கு ஓப்பன் ஆகி 748, இதுலேயும் ஒரு 120 பாயிண்ட், அதில் ஒரு 50 பாயிண்ட்டு கிட்ட. ஸோ ரெண்டும் டீசெண்டாக டிகே ஆகிட்டுருக்கு. பட் இனிஷியலாக ஒரு ஸ்பைக் இருந்துச்சு மார்னிங் மார்க்கெட் கீழே விழும்போது. அதுக்கப்புறம் எதுவும் பெருசாக இல்லை. நான் இன்றைக்கி பொசிஷனில் எக்ஸ்பெக்ட் பண்ணது என்ன அப்படின்னா, மார்க்கெட் இங்கேயே நின்றுருச்சு, இல்லை அப்சைடில் போச்சு அப்படின்னா ப்ராஃபிட் வரும், கீழே போச்சு அப்படின்னா ப்ராஃபிட் குறைஞ்சிரும் அப்படி தான் எதிர்பார்த்தேன். ஸோ அதே மாதிரி தான் ஆக்சுவலாக நடந்ததுன்னு சொல்லணும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், காலையிலே எனக்கு வந்து ஒரு நல்ல கிரெடிட் வந்துருச்சு. நல்ல ஒரு 65,000 ரூபா கிட்ட ப்ராஃபிட் காலையிலேயே எனக்கு வந்துருச்சு. ஏன்னா காலையிலேயே 90 பாயிண்ட்டு கிட்ட எனக்கு டெபிட்டில் இருந்துச்சு. நம்ம 20 பாயிண்ட்டு கொடுத்து எடுத்தோம். 60 பாயிண்ட்டுக்கு மேலேயே நம்ம கிரெடிட் பிடிச்சிட்டனால, சாரி 70 பாயிண்ட்டு கிட்ட கிரெடிட் பிடிச்சனால டீசெண்டான ப்ராஃபிட்டில் இருந்துச்சு, ஒரு 60,000க்கு மேலே. கடைசி வரையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராஃபிட் குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. ஏன்னா மார்க்கெட் கீழே போனால் ப்ராஃபிட் கண்டிப்பாக குறையும். இன்கேஸ் இதுவே மார்க்கெட் மேலே வந்துருந்துச்சுன்னா நல்ல ப்ராஃபிட் வந்திருக்கும். அதை தான் நேற்று நம்ம பார்த்தோம். மார்க்கெட் மேலே போச்சுன்னா நல்ல ப்ராஃபிட் வரும், கீழே போச்சுன்னா ப்ராஃபிட் குறையும்னு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் கடைசி வரையும் ஓரளவுக்கு டீசெண்டாக தான் வந்துட்டு இருந்தது ப்ராஃபிட். கடைசியில் பிட்டிங்கில் ஏதோ கொஞ்சம் ப்ராஃபிட் குறைஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 75லேருந்து 54க்கு போயிருச்சு, 20 பாயிண்ட் கிட்ட போயிருச்சு. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 40,000 ரூபா. ஏன்னா நான் இன்ட்ராடே கொஞ்சம் இது செல் பண்ணியிருந்தேன் மார்ச் 6 எக்ஸ்பைரி. இதை ஏன் செல் பண்ணேன் அப்படின்னா நான் லேட்டாக தான் ரியலைஸ் பண்ணேன். நெக்ஸ்ட் வீக் வந்து ஒரு ஹாலிடே இருக்குது போல். ஸோ அதனால் யூஸ்வலாக டிகே ஆகிறதோட இந்த நிஃப்டிலாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டிகே ஆகிட்டு இருக்குது. அதை நான் ஃபஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் என்ன ப்ரைஸ் மேட்ச் ஆகலை லாஸ்ட் வீக்கு கூட அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்கும்போது நோட் பண்ணி பார்த்தா தான் நெக்ஸ்ட் வீக் வெனஸ்டே ஒரு லீவ் இருக்குது போல். ஸோ அது கூட இன்றைக்கி ஒரு காரணம். யூஸ்வலாக நான் சொன்ன மாதிரி இன்றைக்கே இது 100க்கு மேலே டெபிட் போயிருக்கணும், 120 கிட்ட டெபிட் போயிருக்கணும் ஒரு லெவலில் ஓப்பனிங்லேயே. பட் 120 டெபிட் போகாதது காரணம் நெக்ஸ்ட் வீக்கில் ஒரு நாள் லீவ் இருக்குது. ஸோ அதனால் நிஃப்டி ரொம்ப ஃபாஸ்ட்டாக டிகே ஆகிட்டு இருக்குது. லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், நிஃப்டிலே ஒரு 3.25 லட்ச ரூபா கிட்ட டிகே ஆயிடுச்சு. இதில் ஆன இதுதான் நம்மளுக்கு அந்த 40,000 ரூபா எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட்டில் போய்கிட்டு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி நான் என்ன பண்ணேன் அப்படின்னா டவுன் சைட்லேருந்து 200 குவான்டிட்டி, சாரி 300 குவான்டிட்டியை கழட்டி விட்டேன். நிஃப்டியில் சென்செக்ஸில் பார்த்தீங்கன்னா 300 கழட்டி விட்டுட்டு நிஃப்டியில் 900 குவான்டிட்டி கிட்ட கழட்டி விட்டுட்டேன். பட் இதனால் நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா ஆக்சுவலாக பெரிய பெனிஃபிட் ஒன்றும் கிடையாது. மார்க்கெட் ஸ்டில் கண்டினியூஸாக டவுன் சைட்லேயே போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த லாஸு கொஞ்சம் கம்மியாகும், வேறு ஒன்றும் கிடையாது. இன்கேஸ் அப் சைடில் திரும்பிச்சு அப்படின்னா மார்க்கெட்டு பொசிஷன் நியூட்ரலைஸ் ஆகிடும். ஏன்னா இங்கே கிராஃபை பார்த்தீங்கன்னாலும் தெரியும், இந்த இதில் பார்த்தீங்கன்னா அப் சைடு வந்துச்சுன்னா ஒரு மாதிரி ப்ராஃபிட் கொஞ்சம் ஏறுற மாதிரி தெரியுது நிஃப்டியில். அதே மாதிரி இங்கே சென்செக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அப் சைடில் வந்துச்சு அப்படின்னா ப்ராஃபிட் ஏறுற மாதிரி இருக்கும். வேறு ஒன்றும் கிடையாது. ஆல்மோஸ்ட் நியூட்ரலைஸ்டு பொசிஷன் தான். நான் ஏதோ எக்ஸ்ட்ரா செல்லிங்லாம் வச்சு இல்லை, ஜஸ்ட் குவான்டிட்டியை மட்டும் ஒரு சைடு பயாஸ்டாக குறைச்சி விட்ருங்க. இன்கேஸ் கண்டினியூஸாக டவுன் சைடில் போச்சு அப்படின்னா ரிஸ்க்கை குறைக்கிறதுக்கு காட்டி வேறு ஒன்றும் கிடையாது. ஓரளவுக்கு பொசிஷனில் லைட்டாக ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கேன்னு கூட சொல்லிக்கலாம். இல்லைனா எப்படி சொல்கிறது, லாஸ் தான் ஆக்சுவலாக புக் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு ஸ்டேக்குமே லாஸ்ட்டில் தான் இருக்குது. ஸோ அப்படின்னா லைட்டாக லாஸ் புக் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. இப்போதைக்கு பொசிஷன் எப்படி தான் போய்கிட்டு இருக்குது. மேபி நான் எக்ஸ்பெக்ட் பண்ண ப்ராஃபிட்டு வரல, மண்டே வந்துடும்னு நினைக்கிறேன். மண்டே மோஸ்ட்லி ஃப்ளாட் ஓப்பனிங்கு, ஏதாவது ஒரு பாசிட்டிவாக மார்க்கெட் க்ளோஸ் ஆச்சுன்னா நல்ல ஒரு இதுவாக இருக்கும். இல்லை அப்படின்னா இதே ப்ராஃபிட் தான் மேனேஜ் ஆகுன்றது என்னோடய அண்டர்ஸ்டாண்டிங்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம் மண்டே என்ன கிடைக்குது அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி பொசிஷனை க்ளோஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இன்றைக்கே க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு லெவலில் ஒரு 65-70 கிட்ட போச்சு. பட் ஸ்டில் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து 100 பாயிண்ட்ஸ் கிட்ட கெயின் வரணும், வந்ததுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருந்தேன். ஆல்மோஸ்ட் ஒரு 90-97 வரையும் போயிருக்கு. பட் ஸ்டில் நான் பார்க்கல. அதே மாதிரி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது எனக்கு தெரிஞ்சு வரல, அதனால் விட்டுட்டேன். வேறு ஒன்றும் கிடையாது. பார்ப்போம் நெக்ஸ்ட் வீக் எப்படி போகுது அப்படின்னு. இதான் ஒரு ஷார்ட் அப்டேட். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கு நன்றி. Thank you.